இன்றைக்கி நம்ம வந்து பிள்ளையாருக்கு கடலைப்பருப்பு சுண்டல் பண்ணுறது பார்க்க போகிறோம். அந்த வேக வச்ச தண்ணியை எடுத்து ரசம் பண்ண போகிறோம். ரெண்டும் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஏற்கனவே வந்து தேங்காய் பால் கொழக்கட்டை லிங்க்கு, சக்கரை பொங்கல் லிங்க்லாம் கொடுத்துருக்கேன் நம்ம சேனலில், பாருங்கள். இப்போ நம்ம போய் சுண்டல் பண்ணலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கடுகு, மிளகா, கருவேப்பிலை போடலாம். நாலு மிளகா வத்தல் வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகா, ஒரு தேங்காய் மூடி, கருவேப்பிலை மூணு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதோட மஞ்சள் போட்டிருக்கேன், உப்பும் போட்டிருக்கேன். தாளிக்கிறதுலேயே சேர்த்துட்டோம்னா கருவேப்பிலைனா தூக்கி போட மாட்டாங்க. அரைச்சி உடம்புக்கு அரைச்சதுனால உடம்புக்கு ஈஸியாக சேர்ந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், சுண்டல் பண்ணியாச்சு.